கடந்த பத்து நாளா தமிழ்நாட்டிலையும் சரி கர்நாடகாலையும் சரி மொழி சர்ச்சை அப்படிங்கிற ஒண்ணு ரொம்ப தீவிரமா பேசப்பட்டு வருது. இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு சில பேரை அடையாளம் காட்டியிருக்கு. ஓ, யாரெல்லாம் வந்து நமக்கு ஆதரவா நிற்கிறாங்க, யாரெல்லாம் கூடவே இருந்துட்டு நமக்கு எதிராக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற பல விஷயத்த வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதுல முக்கியமா இந்த விசிகா சிறுத்தைகள் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்களினுடைய கருத்தை வந்து இனவெறி கருத்து அப்படின்னு பதிவு பண்றாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த பிரச்சனையில யாரெல்லாம் வந்து தமிழர்களினுடைய பக்கம் நின்றுருக்காங்க, அது நாம் தமிழரா, திமுகவா, பாஜகவா, காங்கிரஸா, ஒவ்வொரு கட்சியினுடைய சாயமும் இந்த பிரச்சனையில வெளுத்துருச்சுன்னு நம்ம சொல்லலாம். அதை விலாவரியா அந்த வீடியோல பார்ப்போம். முதல்ல நம்ம இந்த விடுதலை சிறுத்தைகள் பத்தி நம்ம பேசியிருந்தோம். அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த பிரச்சனை குறித்து இது வரைக்கும் கருத்தே வந்து பதிவு பண்ணலன்னு சொல்லலாம். ரொம்பவே வந்து ஒரு சைலண்ட் மோட்ல அமைதியா தாய் சிறுத்தை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு. அதோட துணை சிறுத்தைகள் கிட்டத்தட்ட விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு வன்மமான கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களை இந்த விஷயத்துல வந்து இயக்குவது ஆர் எஸ் எஸ், அதுல வந்து சீமான் இனவெறியை தூண்டுறாரு. கமல்ஹாசன் அவருடைய கருத்தை நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா தமிழ், கன்னடா இதெல்லாமே வந்து சகோதர மொழிகள் தானே, அப்ப எதுக்கு நீங்க இனவெறி பண்றீங்க, இனவெறியை தூண்டுறீங்க, அவர்களை சகோதரர்களாக பாருங்கள் அப்படின்னு சீமானுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காரு. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த இடத்துல நீங்க பாடம் எடுக்க வேண்டியது சீமானுக்கோ இல்ல தமிழர்களுக்கோ கிடையாது. நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கிருந்து கர்நாடகாவுக்கு பஸ் பிடிச்சு போய் அங்க போய் நீங்க பாடம் எடுக்கணும். சகோதரத்துவமா இருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருங்கன்னு பாடம் எடுக்கணும். ஒரு பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்ண சீமான் பண்றது தப்புன்னு இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவரை விட்டா இதை பேசுறதுக்கு ஆளே இல்லைங்க, நான் தொடர்ச்சியா வந்து சொல்லிட்டே வர்றேன். இப்ப இந்த வன்னியரசு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து வெறுமனே நம்ம கடந்து போக முடியாது. ஏன்னா விசிகாவினுடைய வரலாறு அப்படி. காவிரி பிரச்சனை அப்போ கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விசிகா, அதாவது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள விடுதலை சிறுத்தைகள், இங்க உங்களுக்கு பிரான்ச் இருக்கும் இல்லைங்களா, கிட்டத்தட்ட ஐந்தாறு மாநிலங்கள்ல விசிகா இருக்கிறாங்க. அப்ப கர்நாடகாவில் உள்ள விசிகா என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிற்கு தண்ணி தரக்கூடாதுன்னு போராடுறாங்க. இந்த கொடுமையை நீங்க எங்கேயாவது பார்த்திருப்பீங்களா? இங்க இருக்கக்கூடிய விசிகா தமிழர்களுடைய உரிமை, நாங்கள் தண்ணி வேண்டும்னு சொல்லி போராடுவாங்களாம். கர்நாடகாவில் உள்ள விசிகா தண்ணி தரமாட்டோம்னு சொல்லி போராடுறாங்க. சரி, அப்படி அந்த கட்சிக்காரங்க அங்க கூட நிர்வாகிகள் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கூட விட்டுறலான்னு பார்த்தா, நம்ம தாய் சிறுத்தை வந்து அதுக்கெல்லாம் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அதை நீங்களே கேளுங்க.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
இப்படி பேசக்கூடிய நபர்கள் அப்புறம் எப்படி இந்த பிரச்சனையில தமிழர்கள் பக்கம் நிற்பாங்க? ஆனாலும் விசிகாவினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா கட்டுரை எழுதுவாரு. இந்த விஷயத்துல ஒரு காணொலியாவே பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் அவர்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி பேசியிருக்காரு.
அதை போல திரு கமல்ஹாசன் அவர்களும் தனது கருத்திலே உறுதியாக இருக்கிறார். இது பாராட்டத்தக்கது. ஏனென்றால் அவர் எந்த தவறையும் செய்யவில்லை, பிழையான கருத்தை கூறவில்லை. எனவே அவர் மன்னிப்பு கோர வேண்டிய தேவையில்லை.
ஆனா அதை திருமா அவர்கள் பேசல. அதுதான் நான் சொல்றேன். இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வரவே வராது. ஏன்னா உள் இடஒதுக்கீடு தவறு அப்படிங்கிறது ரவிக்குமார் அவருடைய கருத்து. அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு தவறு அப்படிங்கிறது ரவிக்குமார் எம்பி அவர்கள் ட்விட்டர்ல பக்கம் பக்கமா கட்டுரை எழுதி பதிவு பண்ணுவார். இது ஒரு டெக்னிக்கல் ஃபிளான்லாம் சொல்லுவார். ஆனா தாய் சிறுத்தை வந்து அதை பத்தி வாயை திறக்காது. அது மாதிரிதான் இந்த விஷயமும். ஸோ இது வந்து காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த நினைச்சாங்களா, அடுத்து வரப்போற எலெக்ஷன்ல ஏதாவது சிக்கல் ஏற்படுத்த நினைச்சாங்களான்னு தெரியல. அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. அது விசிகாவின் நிலைப்பாடை தெரிஞ்சுக்கணும். கமல்ஹாசனை ஆதரிக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு எதிராக வன்னியரசு கருத்து பதிவு பண்றாருங்கிறத நம்ம விசிகாவோட நிலைப்பாடை நம்ம எடுத்து தெரிஞ்சுக்கலாம். எந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் தமிழர்களுக்காக நிக்கிறாங்க, இல்ல தமிழர்களுக்காக பேசக்கூடியவர்களுக்கு எதிராக நிக்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கூடுதலா வன்னியரசு சொல்ற விஷயத்துல ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்கிறதான்னு கேட்கிறாரு. இதை விட வந்து மடத்தனமான ஒரு விமர்சனம் எதுவும் இருக்குமான்னு தெரியல. ஏன் அப்படின்னா பாஜகவும் சரி ஆர்எஸ்எஸும் சரி இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசனுக்கு எதிராகத்தான் இருக்காங்க. அவர்கள் அரசியல் ரீதியாகவுமே கமல் வந்து இந்தியா கூட்டணியில் இருக்காரு, எதிராக தான் வந்து இருப்பாங்க. அதையும் தாண்டி இந்த பிரச்சனையில கமல்ஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் கர்நாடகா மக்களிடம் அப்படின்ற கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. பேரையாச்சும் மாத்தணும் அந்த மேடம். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. அந்த மாநிலத்துக்கு போய் நீங்க சர்ச்சையான கருத்தை பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் ஸ்டேட்மெண்ட் வர கொடுக்குறாங்க. இந்த கொடுமையை நம்ம எங்க எங்க போய் சொல்றது? அதாவது தமிழிசை அவர்கள் பேசக்கூடிய அந்த வாக்கியத்தை நம்ம வந்து கவனிக்கணும். சுயநல காரணங்களுக்காக நீங்க இரண்டு மாநிலங்களுக்கு இடையே வந்து பகையை மூட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. கமல் அவர்கள் பத்து விஷயங்கள் எப்படியோ தெரியாது, ஆனா இந்த விஷயத்துல அவர் பகைமையை மூட்டுற மாதிரியோ இல்ல சர்ச்சை வரணுங்கிற மாதிரியோ அவர் எதுவுமே பேசல. சாதாரணமாக பதிவு பண்ணப்பட்ட கருத்து. அவர் வந்து அன்பு மன்னிப்பு கேட்காதுன்னு சொல்லி வெளியிட்ட ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக தமிழ் சவுந்தரராஜன் அவர்கள் ரியாக்ட் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் கூட கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தார் இல்லைங்களா, மன்னிப்பு கேட்டுட்டு போங்க படம் ரிலீஸ் ஆகும், இல்லைன்னா எப்படி படம் ஓடும்லாம் பேசினார் இல்லைங்களா. சீமான் கூட சொல்லியிருந்தாரு, நீதிபதி அப்படின்னா நியாயமா வந்து நீதி வழங்கணும், அதை விட்டு இப்படி பஞ்சாயத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த தீர்ப்பை எடுத்துட்டு கர்நாடகாவில் உள்ள பாஜக அதனுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல போடுறாங்க, கோமாளி கமல்ஹாசன் இப்படிலாம் பேசாம விட்டுருவோமா அப்படி இப்படின்னு ரொம்ப கொச்சையா வந்து கமல்ஹாசன் அவர்கள் விமர்சித்து அந்த பதிவை வந்து போடுறாங்க. இது கர்நாடகா பாஜக. இங்க இருக்கிற பாஜக என்ன பண்ணிட்டு இருக்கு? இல்ல ஒட்டுமொத்தமா பாஜகவினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது தமிழர்களுக்கு எதிரானதா அப்படிங்கிறது நீங்க பதிவு பண்ணுங்க. இது ஒண்ணு. இதுக்கு அப்புறமா பார்க்கும் பொழுது திமுக, நம்ம சமீபத்துல கூட ஒரு காணொலியில பேசியிருந்தேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னதான் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப வந்து மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, எதுவுமே பேசாமன்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். ஆனா ஆர்சிபிக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்றாரு. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு எதுவுமே தெரியாம ஆர்சிபிக்கு வந்து வாழ்த்து சொன்னீங்க அப்படின்னா இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது, அப்ப நீங்க இந்த பிரச்சனையில வந்து நீங்க பங்கு கொள்ளவே மாட்டேன்னு சொல்லி ஒதுங்கி நிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. ஆனா அமைச்சர் திமுக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துல கமல்ஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மொழிகள்லாம் தமிழ்ல இருந்து வந்த மொழி தான் அப்படிங்கிறத பகிரங்கமா போட்டு உடைச்சிருக்காரு. இது நிச்சயமா வந்து பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். அவரோட துணிச்சலையும் காட்டுது. அடிப்படையில அவர் வந்து ஒரு பிறமொழியாளர். ஆனாலும் இருந்த போதிலும் ரெட்டி சங்க மாநாட்டிலலாம் அவர் கலந்து கொண்ட போதிலும் அவர் என்ன சொல்றாரு, எங்கள் மொழியெல்லாம் தமிழ்ல இருந்து வந்த மொழின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அவருக்கு தரவுகள் தெரியுது, அதை ஒத்துக்கிறாருன்னு வச்சுப்போமே. அப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்லல, இவர் வச்சு சொல்ல விட்டாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இவருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. இன்னும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைதியா இருக்கிறது நமக்கு உறுத்தலா இருக்கு. சித்தப்பா ஏதாச்சும் சீக்கிரம் பேசுங்கப்பா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இப்ப அடுத்ததை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் எங்க போனாருன்னு நம்ம தெரியல. உச்ச நட்சத்திரம், கெரியரின் உச்சத்துல இருக்குன்றீங்க. சினிமா கரியர்ல உச்சத்துல இருந்த காரணத்திற்காக அதற்காக நீங்க கமலை ஆதரிச்சிருக்கலாம். இல்ல அரசியல் காலத்துல நாங்க வந்து அடுத்த வருஷம் சிஎம் ஆக போறோம்னு சொல்லி கனவு கண்டுட்டு இருக்கீங்க. அப்ப அந்த இடத்துலயாவது நீங்க வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும், ஏதாவது உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணிருக்கணும். வட்டத்துக்கு வெளியவே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, களத்துக்கே வரமாட்டேங்கிறீங்க, கருத்தும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதுவே ஒரு கோவத்தை வந்து ஏற்படுத்துது. ஸோ இந்த விஷயத்துல விஜய் அவர்களும் இதுக்கு மேலேயும் தாமதிக்காம ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுங்க, ஒரு ஸ்டாண்டை எடுங்க, வந்து உங்களுடைய வாய்ஸை கொடுங்க அப்படின்னு நம்ம இந்த வீடியோ மூலமாகவும் கேட்டுக்கிறோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு கருத்துருவாக்கம் நடைபெற்றுட்டு இருக்கீங்க. அதாவது பாஜக ஆதரவாளர்கள், சோகால்டு சங்கிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போனா ஒழுங்கா வந்து நீங்க சினிமா பேசிட்டு வர வேண்டியதானே, எதற்காக நீங்கள் வந்து அரசியல் பேசுகிறீர்கள், எதற்காக நீ சர்ச்சைக்குரிய கருத்துக்களை நீங்கள் வந்து பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. கூடவே வந்து தமிழை எதற்காக நீங்க கன்னடத்துக்கு தாய்மொழின்னு சொல்றீங்க, கன்னட மொழி அப்படிங்கிறது அவர்களுடைய உணர்வு, அதனால நீங்க வந்து எப்படி இன்னொருத்தங்களுடைய மொழியை எங்களுடைய மொழியிலிருந்து வந்து சொல்லி நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற அறிவார்ந்த கருத்துக்களை நம்மளுடைய சங்கிகள் வந்து முன்வைக்கும் போது நமக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னா, ஒரு சீற்றத்தோடவே நம்ம கேட்க தோணுது. என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பா உங்களுடைய பாஜகவினுடைய தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இருக்காரு பார்த்தீங்களா, அமித்ஷா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் உள்ள மொழிகள் எல்லாம் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவை அப்படிங்கிறார். சமஸ்கிருதம் வந்து எல்லாருக்கும் தாய்மொழியா? இந்தியாவில் உள்ள பெரும்பான்மையான மொழிகளுக்கு சமஸ்கிருதம் தாய்மொழியா அப்படிங்கிற கேள்வி வருது. அமித்ஷா வந்து பெரும்பான்மையான மொழிகள்னு சொன்னாரு. இன்னொருத்தர் இருக்கார், அவர் வந்து பெங்களூருவினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளுமே சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவை, இந்தியாவில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் சமஸ்கிருதம் தாய்மொழியா? இப்ப இந்த கருத்தை நீங்க ஏத்துப்பீங்களா? எப்ப நீங்க வந்து சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காக பிற மொழிகள் எல்லாமே எங்களுடைய சமஸ்கிருத மொழியிலிருந்து வந்துச்சுன்னு சொல்லலாமா? அதாவது சமஸ்கிருதம் பேசக்கூடிய நபர்கள், அதை தாய்மொழியாக கொண்ட நபர்கள் அப்படிங்கிறவங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் அங்க இருப்பாங்க. அவர்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு கட்டமைப்பும் கிடையாது. அந்த மொழியை பேசுறவங்க இப்போ இயல்புலையும் கிடையாது. அவர்கள் வந்து நடைமுறையில் அந்த மொழியை பேசுறதே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கக்கூடிய மொழியவே எந்த ஆதாரமும் இல்லாம, எந்த ஒரு தரவுகளும் இல்லாம நீங்க வந்து அதுதான் வந்து அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழின்னு சொல்லி பாஜக காரங்க பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க வந்து எங்களுக்கு பாடம் எடுக்கலாமா? தமிழை வந்து எப்படி நீங்க தாய்மொழின்னு சொல்லலாம்னு சொல்லி பாஜக ஆதரவாளர்கள் தயவு பண்ணி இதற்கப்புறம் கேட்காதீங்க. அமித்ஷா பேசினதுக்கான ஆதாரத்தையும் நீங்க பாக்குறீங்க, தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பாஜகவினுடைய எம்பி பேசினதையும் பாக்குறீங்க. அப்ப அதெல்லாம் நீங்க கண்டிச்சுக்கிட்டு அப்புறம் இங்க வாங்க. இது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் பொருந்தும். நீங்களும் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க பேசணும். இதையெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிச்சுக்கோங்க பாஜகவினர். உங்களுடைய அஞ்சா நெஞ்சன் பாஜகவினுடைய தலைவர், நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எங்க போனாலும் சொல்ற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, தமிழ்தான் இந்திய மொழிகளினுடைய மூத்த மொழி, தொன்மையான மொழி அப்படின்னு பேசுறாரா இல்லையா? அப்ப அவரு சொல்றது தப்புங்கிறீங்களா? அப்ப அந்த அடிப்படையில இருந்தானே இந்த எல்லா விஷயமே வருது. தமிழ் வந்து அனைத்திற்கும் மூத்த மொழி இந்திய மொழிகளுக்கு அப்படிங்கிற அடிப்படையில இருந்து தான் இது எல்லாத்தையுமே பேசுறாங்க. இதுல கூடுதலா இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஒரு ஆதாரமா காட்டுறேன். சமூக வலைதளங்கள்ல இந்த பதிவை நம்ம பார்க்க முடிஞ்சு எக்ஸ் தளத்துல. அதாவது தமிழ் அப்படிங்கிற அந்த மொழியிலிருந்து எத்தனை சொற்கள் வந்து கன்னட மொழியை வந்து பயன்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்க இதுல பார்க்கலாம். தமிழ்ல தாய், கன்னடால தாயி, இங்க தந்தை, அங்க தந்தே, சகோதரன் சகோதர, தங்கை தங்கி, கண் கண்ணு, பிரியம் பிரித்தி, பசு அசு, சித்தப்பா சித்தப்பா தான், அத்தை அத்தே, எருது எத்து, புருஷன் புருஷ, குயில் குவில், ஆரண்யம் ஆரண்ய, பர்வதம் பர்வத, மூக்கு முக்கு, முகம் முக்க, பல் அல்லு, கால் காலு, விரல் பெரலு. சொல்லிக்கிட்டே போலாங்க வரிசையா இருக்கு. அந்த லிஸ்டே நீங்க போற நீங்க பாருங்க, சைட்ல அதை அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே இருக்கணும் என்னத்துக்கு. இப்படி தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வந்து எண்ணற்ற சொற்களை பிற மொழிகளுக்கு வழங்கி இருக்கிறது. அதிலிருந்து அந்த மொழிகள் வந்து டெவலப் ஆயிருக்கு. அதனால நாங்க வந்து தாய்மொழி அப்படின்னு சொல்றதுல எந்த வித தயக்கமும் நாங்க காட்டுறது கிடையாது. அது வாஞ்சையோடு ஒரு அன்பாக சொல்லப்பட்ட ஸ்டேட்மெண்ட் தான், அது வன்ம கருத்தும் கிடையாது. ஒரு மொழியை வந்து இழிவாக சொல்றதுக்காக கமல் அவர்கள் பயன்படுத்தி இருந்தாருன்னா கூட நம்ம கொஞ்சம் பொறுத்து போயிருக்கலாம். சரிங்க நீங்க ஒரு வருத்தம் தெரிவிங்க நம்ம சொல்லியிருக்கலாம். அப்படியும் கிடையாது. ஒரு அன்பினால் சொல்லப்பட்ட ஒரு சொல்லை வந்து வன்மமாக மாத்துறது நீங்க. அது வந்து தரவுகளோட நம்ம எடுத்து பேச ரெடியா இருக்கோம். அப்போ வந்து ஆதாரப்பூர்வம் விவாதிக்க வராம அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அது அங்க இருக்கிறவங்க சொன்னா கூட பரவாயில்ல, சரி அவங்க அரசியல் பண்றாங்கன்னு சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜகவில் உள்ளவங்களாம் ஏன் அப்படி பேசுறீங்க? இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க? விஜய் ஏன் மௌனமா இருக்கிறாரு? இதெல்லாம் நமக்கு வந்து விட தெரிஞ்சாகணும். அது இங்க இருக்கக்கூடிய விசிகா வந்து கமலுக்கு ஒரே ஆதரவா இருந்து செயல்படக்கூடிய சீமான் அவர்களுக்கு எதிராக பேச வேண்டிய அவசியம் என்ன வருது? இதுல போய் ஆர் எஸ் எஸ் புகுத்த வேண்டிய தேவை என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கேட்க வேண்டியதா இருக்கு. இதை தாய் சிறுத்தை வந்து விரைவில் கண்டிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். எது எப்படியோ இந்த விஷயத்துல யாரெல்லாம் தமிழர்களுக்கான அரசியல் செய்யறாங்க, தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து நிப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா இந்த சர்ச்சை காட்டி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம்.